அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அன்பு வணக்கங்கள் இன்று இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ராசி பலன்கள் ஜனவரி மாதம் வெள்ளிக்கிழமை தை பதினொன்றாம் நாள் கரிநாள் தேசிய பெண் குழந்தைகள் தினம் சர்வதேச கல்வி தினம் நாளை நல்ல நேரம் காலை பன்னெண்டு முப்பது மற்றும் ஒன்று முப்பது மாலை நான்கு முப்பது மற்றும் ஐந்து முப்பது கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது மற்றும் இரண்டு முப்பது மாலை ஆறு முப்பது மற்றும் ஏழு முப்பது ராகு பத்து முப்பது மற்றும் பன்னெண்டு குளிகை ஏழு முப்பது மற்றும் ஒன்பது யமகண்டம் மூன்று மற்றும் நான்கு முப்பது சூளம் மேற்கு பரிகாரம் வெள்ளம் சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து மணிக்கு சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை நாலு இருபத்தி ஒன்பது வரை ரேவதி பின்பு அஸ்வினி இன்றைக்கான பொன்மொழி திறமைதான் ஏழையின் மூலதனம் திறமைதான் ஏழையின் மூலதனம் இன்று இன்றைக்கான ராசிபலன் ஜனவரி இருபத்தி நாலு இருபத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான ராசி பலன்கள் மேசம் ராசி மேச ராசி அன்பர்களே மனதில் இனம் புரியாத சிந்தனைகளால் குழப்பம் உண்டாகும் செய்யும் முயற்சிகளில் புது அனுபவம் கிடைக்கும் எதிர்பாராத சில பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும் பெரியோர்களிடம் அனுசரித்து செல்லவும் நெருக்கமானவர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும் கடன் விஷயங்களில் பொறுமை வேண்டும் திடீர் முடிவுகள் எடுப்பதை தவிர்க்கவும் அமைதி வேண்டிய நாள் அதிர்ஷ்டமான திசை மேற்கு அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை நிறம் அஸ்வினி குழப்பமான நாள் பரணி அனுசரித்து செல்லவும் கிருத்திகை பொறுமை வேண்டும் ரிசபராசி ரிசபராசி அன்பர்களே செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் விலகும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் காணப்படும் நண்பர்களின் வட்டம் விரிவடையும் வழக்கு தொடர்பான பணிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும் புதுமையான விஷயங்களில் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள் குழந்தைகள் வழியில் சுபகாரியங்கள் கைகூடும் அரசு தொடர்பான பணிகள் சாதகமாகும் பக்தி நிறைந்த நாள் அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு அதிர்ஷ்ட எண் எட்டு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை கிருத்திகை தடைகள் விளங்கும் ரோகிணி முடிவுகள் கிடைக்கும் மிருக சீரிசம் பணிகள் சாதகமாகும் மிதுனம் ராசி ராசி அன்பர்களே வியாபார பணிகளில் திடீர் லாபங்கள் உண்டாகும் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும் கடன் தொடர்பான பிரச்சனைகளை கட்டுப்பாட்டுக்குள் வரும் சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும் அணுகுமுறையில் சில மாற்றங்கள் உண்டாகும் வழக்குகளில் திருப்பங்கள் ஏற்படும் அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் பாராட்டு கிடைக்கும் நாள் அதிர்ஷ்டமான திசை வடக்கு அதிர்ஷ்டயன் நான்கு அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம் மிருக லாபங்கள் உண்டாகும் திருவாதிரை தீர்வுகள் கிடைக்கும் புனர்பூசம் உதவிகள் கிடைக்கும் கடகம் ராசி கடகராசி அன்பர்களே வெளிவட்டத்தில் மதிப்புகள் அதிகரிக்கும் தைரியமான சில முடிவுகளை எடுப்பீர்கள் மறைமுகமான எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள் பழைய நண்பர்களின் சந்திப்புகள் ஏற்படும் கடன்களை அடைப்பதற்கான ஆலோசனைகள் கிடைக்கும் வியாபாரத்தில் மாற்றமான அணுகுமுறையால் லாபம் மேம்படும் உயர் அதிகாரிகளிடத்தில் நெருக்கம் உண்டாகும் கவனம் வேண்டிய நாள் அதிர்ஷ்டமான திசைத்திற்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்டமான நிறம் ஊதா நிறம் புனர் மதிப்புகள் அதிகரிக்கும் பூசம் சந்திப்புகள் ஏற்படும் ஆயில்யம் நெருக்கம் உண்டாகும் சிம்மராசி அன்பர்களே மாணவர்களுக்கு மறதி சார்ந்த பிரச்சனைகள் குறையும் கல்வி பணிகளில் சில மாற்றங்கள் காணப்படும் உறவினர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும் கால்நடை பணிகளில் லாபங்கள் அதிகரிக்கும் வாகனப் பயணம் மூலம் ஆதாயம் அடைவீர்கள் நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல்கள் உண்டாகும் வியாபார ரீதியான பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும் தனம் நிறைந்த நாள் அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு அதிர்ஷ்ட எண் மூன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம் மகம் பிரச்சனைகள் குறையும் பூரம் ஒத்துழைப்பு மேம்படும் உத்திரம் செல்வாக்கு அதிகரிக்கும் கன்னிராசி கன்னிராசி அன்பர்களே தன்னி தன்னம்பிக்கையுடன் சில முடிவுகளை எடுப்பீர்கள் உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள் வியாபார போட்டிகளை வெற்றி கொள்வீர்கள் உயர் அதிகாரிகளிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் மறையும் திட்டமிட்ட காரியங்கள் நிறைவேறும் சிறு தூர பயணங்களால் மனதளவில் மாற்றம் உண்டாகும் அக்கம் பக்கம் இருப்பவர்களால் அனுகூலம் பிறக்கும் லாபம் கிடைக்கும் நாள் அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு அதிர்ஷ்ட எண் ஏழு அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம் உத்திரம் ஒத்துழைப்பான நாள் அஸ்தம் வேறுபாடுகள் மறையும் சித்திரை அனுகூலம் பிறக்கும் துலாம் ராசி துலாம் ராசி நேயர்களே மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும் எதிர்பார்த்த தனம் சார்ந்த உதவிகள் கைகூடி வரும் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும் உறவினர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள் நண்பர்கள் வழியில் இருந்து வந்த வேறுபாடுகள் விலகும் உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும் வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும் சோர்வு விலகும் நாள் அதிர்ஷ்டமான திசை மேற்கு ஆறு அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம் சித்திரை குழப்பங்கள் நீங்கும் சுவாதி வேறுபாடுகள் விலகும் விசாகம் செல்வாக்கு அதிகரிக்கும் ராசி விருச்சக ராசி அன்பர்களுக்கு வெளியூரில் இருந்து வந்த மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் நண்பர்களின் வருகையால் மாற்றம் ஏற்படும் மனதிற்கு நெருக்கமானவர்களின் சந்திப்புகள் உண்டாகும் ஆடம்பரத்தை குறித்து சேமிப்பை மேம்படுத்துவீர்கள் பிரதிவாதங்கள் சமநிலை அறிந்து செயல்படவும் வியாபாரத்தில் மாற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும் பயணங்களால் எண்ணியவை நிறைவேறும் வரவு மேம்படும் நாள் அதிர்ஷ்டமான திசை வடக்கு அதிர்ஷ்டமான எண் நான்கு அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் நிறம் கா விசாகம் மாற்றமான நாள் அனுசம் சேமிப்பு மேம்படும் கேட்டை வாய்ப்புகள் கிடைக்கும் தனுசு ராசி தனுசு ராசிக்கான பலன்கள் இன்றைக்கு மனதில் எண்ணிய காரியம் நிறைவேறும் வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும் பெற்றோர்கள் ஆதரவாக இருப்பார்கள் நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள் திடீர் சந்திப்புகள் மூலம் அனுகூலம் ஏற்படும் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு ஏற்படும் உத்தியோக பணிகளின் முக்கியத்துவம் மேம்படும் லாபம் மூலம் கையிருப்புகள் அதிகரிக்கும் ஆதாயம் நிறைந்த நாள் அதிர்ஷ்டமான திசை தெற்கு அதிர்ஷ்ட எண் ஏழு அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம் மூலம் செல்வாக்கு அதிகரிக்கும் பூராடம் அனுகூலமான நாள் உத்திராடம் கையிருப்புகள் அதிகரிக்கும் மகரம் ராசி மகர ராசி அன்பர்களுக்கு பெரியோர்களின் ஆசிகள் கிடைக்கும் பணி நிமித்தமான புதிய முயற்சிகள் பலிதமாகும் குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும் சக ஊழியர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள் பெருந்தன்மையான செயல்கள் மூலம் மதிப்புகள் அதிகரிக்கும் வெளிவட்டாரங்களில் செல்வாக்கு அதிகரிக்கும் சுய முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படும் இரக்கம் வேண்டிய நாள் அதிர்ஷ்டமான திசை வரம்பிற்கு அதிர்ஷ்ட எண் ஆறு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறம் உத்திராடம் ஆசிகள் கிடைக்கும் திருவோணம் ஆதரவான நாள் அவிட்டம் முன்னேற்றமான நாள் கும்பராசி கும்பராசி அன்பர்களுக்கு உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டங்கள் உருவாகும் மற்றவர்கள் மீதான கருத்துக்களை குறைத்து கொள்ளவும் குடும்ப விஷயங்களை பகிர்வதை தவிர்க்கவும் குணநலன்களின் மாற்றங்கள் உண்டாகும் கணவன் மனைவிகளுக்கிடையே மனஸ்தாபங்கள் ஏற்பட்டு நீங்கும் பனிச்சுமையினால் கோபங்கள் அதிகரிக்கும் ஜாமீன் விஷயங்களில் கவனம் வேண்டும் நன்மை மேம்படும் நாள் அதிர்ஷ்டமான திசை மேற்கு அதிர்ஷ்ட எண் எட்டு அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம் அவிட்டம் புதுமையான நாள் சதயம் மாற்றங்கள் பிறக்கும் பூரட்டாதி கவனம் வேண்டும் மீசராசி மீனம் ராசி மீனம் ராசி அன்பர்களே எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள் கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும் நண்பர்களுடன் சிறுதூர பயணங்கள் சென்று வருவீர்கள் தேவையற்ற வாதங்களை தவிர்ப்பது நல்லது எண்ணங்களை செயல்வடிவில் மாற்றுவீர்கள் சிந்தனை போக்கில் மாற்றம் உண்டாகும் சமூக பணிகளில் செல்வாக்கு உயரும் கலை சார்ந்த துறைகளில் மதிப்புகள் மேம்படும் செல்வாக்கு மேம்படும் நாள் அதிர்ஷ்டமான திசை தெற்கு அதிர்ஷ்ட எண் ஐந்து அதிர்ஷ்டமான நிறம் கருநீல நிறம் பூரட்டாதி சுறுசுறுப்பான நாள் உத்திரட்டாதி வாதங்களைத் தவிர்க்கவும் ரேவதி மதிப்புகள் மேம்படும் நன்றி வாழ்க வையகம் வாழ்க வளமுடன்